முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Vana Parva பகுதி 132. தலைப்பு அஷ்டவக்கிரன் பிறப்பு. The Birth of Ashtavakra, Vana Parva Section 132, Mahabharata in Tamil. இது தீர்த்த யாத்ரா பர்வ தொடர்ச்சி. இந்த பதிவின் சுருக்கம்: உத்தாலகர் தனது சீடனான கஹோடருக்கு தனது மகள் சுஜாதையை மணமுடித்துக் கொடுப்பது, சுஜாதைக்கு கரு உருவாவது, அந்த கரு தனது தந்தை கஹோடர் சரியாக வாசிக்கவில்லை என்பதை சுட்டிக்காட்டுவது, அக்கருவுக்கு சாபமிட்ட கஹோடர், வாதப்போரில் தோற்று கஹோடர் இறப்பது, தனது தந்தை கஹோடர் இறந்தது தெரியாமல் வளரும் அஷ்டவிக்கிரன். உண்மையை அறிந்ததும் ஜனகரின் வேள்விக்கு செல்ல தனது மாமனான ஸ்வேதகேதுவுடன் அஷ்டவக்கிரன் புறப்பட்டது. இப்பொழுது Vana Parva பகுதி 132 அஷ்டவக்கிரன் பிறப்பு இப்பதிவிற்குள் நுழைவோம். லோமசர் யுதிஷ்டிரனிடம் சொன்னார், ஓ மனிதர்களின் தலைவா யுதிஷ்டிரா, புனிதமான மந்திரங்களில் நிபுணர் என்று உலகம் முழுதும் புகழ்பெற்ற உத்தாலகரின் மகன் ஸ்வேதகேதுவின் புனிதமான ஆசிரமத்தை இங்கே பார். இந்த ஆசிரமம் தென்னை மரங்கள் நிறைந்ததாக இருக்கிறது. இங்கேதான் ஸ்வேதகேது சரஸ்வதி தேவியை மனித உருவில் கண்டு அவளிடம் வாக்கை, அதாவது பேச்சை கொடையாக கொண்டவனாக நான் இருக்க வேண்டும் என்று கேட்டார். அந்த யுகத்தில் மாமனும் மருமகனுமான உத்தாலகரின் மகனான ஸ்வேதகேதுவும் கஹோடரின் மகனான அஷ்டவக்ரரும் புனித கதைகளை அறிந்தவர்களில் சிறந்தவர்களாக இருந்தனர். ஒப்பற்ற சக்தி கொண்ட மாமனும் மருமகனுமான அந்த இரு அந்தணர்களும் மன்னன் ஜனகனின் வேள்விக்களத்திற்கு சென்று அந்த இரு அந்தணர்களும் மன்னன் ஜனகனின் வேள்விக்களத்திற்கு சென்று வந்தினை, அதாவது வந்தின் ஐ, வந்தி என்றும் அழைக்கப்படுகிறார், அந்த வேள்விக்களத்திற்கு சென்று வந்தினை ஒரு வாதப்போரில் வென்றார்கள். ஓ குந்தியின் மகனே யுதிஷ்டிரா, சிறுவனாக இருக்கும் போதே வந்தினை வென்று நதியில் மூழ்கும்படி செய்த அஷ்டவக்ரரை பேரனாக கொண்டவரின், அதாவது உத்தாலகரின் இந்த ஆசிரமத்தை உனது தம்பிகளுடன் கூடி வழிபடு என்றார் லோமசர்.
அதற்கு யுதிஷ்டிரன் லோமசரிடம் கேட்டான், ஓ லோமசரே, வந்தினை இவ்வகையில் வீழ்த்திய அந்த சக்திமிக்க மனிதரை அஷ்டவக்ரரை குறித்து அனைத்தையும் எனக்கு சொல்வீராக. அவர் ஏன் அஷ்டவக்ரராக, அதாவது உடலின் 8 பகுதிகள் கோணலானவராக பிறந்தார் என்று கேட்டான். லோமசர் யுதிஷ்டிரனிடம் சொன்னார், தவசியான உத்தாலகருக்கு ககோடர், அதாவது ககோடர் என்றும் அழைக்கப்படுகிறார், அந்த பெயரில் ஆசைகளை அடக்கிய ஒரு சீடர் இருந்தார். அவர், அந்த ககோடர், தன்னை குருவின் சேவைக்கு அர்ப்பணித்து நீண்ட காலத்திற்கு தனது கல்வியை தொடர்ந்தார். அந்த அந்தணர் ககோடர் தனது ஆசிரியருக்கு நீண்ட காலம் சேவை புரிந்தார். இவரது சேவையை உணர்ந்த குருவும், அதாவது உத்தாலகரும், தனது மகளான சுஜாதாவையும் சாஸ்திரங்கள் மீதான ஆளுமையையும் அவருக்கு, அந்த ககோடருக்கு கொடுத்தார். அவளும் அந்த சுஜாதாவும் நெருப்புக்கு ஒப்பான ஒரு பிள்ளையை கருவில் சுமந்தாள். அந்த கரு தனது தந்தை படித்துக் கொண்டிருந்த போது அவரிடம், அந்த ககோடரிடம் சொன்னது, ஓ தந்தையே, இரவு முழுவதும் படிக்கிறீர்கள், ஆனால் உமது வாசிப்பு சரியானதாக எனக்கு தெரியவில்லை. உமது கருணையால் இந்த எனது கரு நிலையிலேயே சாத்திரங்களையும் வேதங்களையும் அதன் பல கிளைகளையும் நான் அறிந்திருக்கிறேன். ஓ தந்தையே, உமது வாயில் இருந்து வெளிவருபவை, அதாவது உச்சரிப்பு, சரியானதில்லை என்று நான் சொல்கிறேன் என்றது அந்த கரு. இப்படி தனது சீடர்களின் முன்னிலையில் அவமதிக்கப்பட்ட அந்த பெரும் முனிவர் ககோடர் கோபத்தால் கருவில் இருந்த அந்த குழந்தையிடம், கருவில் வக்கிரகதியில் இருக்கும் போதே நீ இப்படி பேசுவதால் உனது உடலில் 8 கோணல்களை கொண்டிருப்பாய் என்று சபித்தார். அதே போல அக்குழந்தையும் கோணலுடனேயே பிறந்தது. அதனாலேயே அந்த பெரும் தவசி அஷ்டவக்கிரர் என்ற பெயரால் அறியப்பட்டார். அவருக்கு, அந்த அஷ்டவக்ரருக்கு ஸ்வேதகேது என்ற பெயரில் மாமன் ஒருவர் இருந்தார். அவர்கள் இருவரும், அதாவது அஷ்டவக்ரரும் ஸ்வேதகேதுவும் சமவயது கொண்டவர்களாகவே இருந்தனர். கருவில் வளர்ச்சியடைந்த குழந்தையால் துன்பப்பட்ட சுஜாதை செல்வத்தை விரும்பி செல்வமற்றிருந்த தனது கணவரை தனிமையில் அழைத்து சமாதானப்படுத்தி, ஓ பெரும் தவசியே, எனது கர்ப்பத்தின் 10வது மாதத்தை நான் எப்படி சமாளிப்பேன்? நான் பிரசவித்த பிறகு என் நிலைமையிலிருந்து நான் மீள வேண்டிய பொருள் எதுவும் உம்மிடம் இல்லையே என்றாள். இப்படி மனைவியால், அந்த சுஜாதாவால் சொல்லப்பட்ட ககோடர் செல்வத்திற்காக மன்னன் ஜனகனிடம் சென்றார்.
அங்கே அவர் வாத, அதாவது பேச்சு அறிவியல் அறிந்த வந்தினுடன் ஒரு வாத போரில் தோற்று அதன் தொடர்ச்சியாக நீரில் மூழ்கடிக்கப்பட்டார். தனது மருமகன், அதாவது ககோடர், வந்தினுடன் விவாதித்து அந்த வாதப்போரில் தோற்று நீரில் மூழ்கடிக்கப்பட்டதை கேள்விப்பட்ட உத்தாலகர் தனது மகளான சுஜாதையிடம் சொன்னார், நீ இதை அஷ்டவக்ரனிடம் சொல்லாமல் கமுக்கமாக ரகசியமாக வைத்துக்கொள் என்றார். அஷ்டவக்கிரன் பிறந்த பிறகு அவன் இவ்விஷயத்தை குறித்து எதையும் கேள்விப்படாதவாறு அவளும் அந்த சுஜாதையும் அந்த தனது தந்தையின் ஆலோசனையின்படி நடந்து கொண்டாள். அவன் அந்த அஷ்டவக்கிரன் உத்தாலகரை தனது தந்தையாகவும் ஸ்வேதகேதுவை தனது தமையனாகவும் கருதினான். அஷ்டவக்கிரனுக்கு 12 வயதானது. தனது தந்தையின் மடியில் அவன் உட்கார்ந்திருப்பதை ஸ்வேதகேது கண்டான். இதனால் அவன் அந்த ஸ்வேதகேது அவனை அந்த அஷ்டவக்ரனை கையை பிடித்து இழுத்தான். இதனால் அஷ்டவக்கிரன் அழுததால் அவனிடம் அந்த அஷ்டவக்ரரிடம், இது உனது தந்தையின் மடியல்ல என்றான் ஸ்வேதகேது. இந்த கொடும் வார்த்தை அஷ்டவக்ரனின் இதயத்துக்குள் நேராக சென்று மிகுந்த வலியை உண்டாக்கியது. அவன் நேராக இல்லத்திற்கு சென்று தனது தாயிடம், எனது தந்தை எங்கே என்று கேட்டான். இந்த கேள்வியால் பெரிதும் துயருற்ற சுஜாதா சாபத்திற்கு பயந்து நடந்தது அத்தனையும் சொன்னாள். அனைத்தையும் கேட்ட அந்த அந்தணன் அஷ்டவக்கிரன் இரவில் தனது மாமனான ஸ்வேதகேதுவிடம், நாம் மன்னன் ஜனகனின் வேள்விக்கு செல்லலாம். அங்கே அற்புதங்கள் பலவற்றை காண வேண்டியுள்ளது. அங்கே நாம் அந்தணர்களுக்கிடையே நடைபெறும் வாதப்போரை கேட்டு அற்புதமான உணவை உண்ணலாம். நமது ஞானமும் அதிகரிக்கும். புனிதமான வேதங்களை உரைப்பது காதுக்கு இனியதும் அருள் நிறைந்ததும் ஆகும் என்றான் அஷ்டவக்ரன். பிறகு அந்த மாமனும் மருமகனும் அற்புதமான வேள்வியான மன்னன் ஜனகனின் வேள்விக்கு சென்றனர். வாயிலில் இருந்து விரட்டப்பட்ட அஷ்டவக்கிரன் மன்னனை அந்த மன்னன் ஜனகனை சந்தித்து இந்த வார்த்தைகளை உரைத்தான் என்றார் லோமசர். இத்துடன் Vana Parva பகுதி 132 அஷ்டவக்கிரன் பிறப்பு இப்பதிவு நிறைவுற்றது.